வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹெல்த்தியான ராகி பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் மாம்பழ கொழுக்கட்டை, வாழைப்பழத்தை வச்சு கொழுக்கட்டை அந்த ரெசிபிலாம் போட்டிருக்கேன். அதோட ரெசிபி வேணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ ராகி பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1 கப் ராகி மாவு, 1 பிஞ்சு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரை கப்லேருந்து 3/4 கப் தண்ணி தேவைப்படும். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து ரொம்ப கட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பூரணம் வச்சு பூரணத்தை உள்ளே வச்சு நீங்கள் கொழுக்கட்டை வேக வைக்கும்போது உள்ளேயும் நல்லா வெந்து நமக்கு சாஃப்டாக வரும். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க, ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அரை கப் சேர்த்தா போதும். இது கூடவே 1/4 கப் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். இப்போ கரைஞ்சதுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் அந்த வடிகட்டி எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய், அப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த தேங்காய் வந்து அந்த வெல்லத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுறணும். அவ்வளோதாங்க, நமக்கு பூரணம் ரெடி ஆயிருச்சு. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும். இதை எப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. இப்போ மாவு நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு அந்த பூரணம் வந்து ஆறி வந்துடும். ஸோ கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி எடுத்ததுக்கப்புறமா உங்ககிட்ட கொழுக்கட்டை பண்ணுறாச்சு என்ன அச்சு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு உருண்டை எடுத்து ஒரு அதில் அந்த அச்சில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கணும். எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு பக்கமாக அந்த உருண்டையை வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா கைட்டை ப்ரெஸ் பண்ணி விடணும். அதே மாதிரி இன்னொரு உருண்டை எடுத்து இன்னொரு பக்கம் வச்சு நல்லா கையை வச்சு அழுத்தி விடணும். அழுத்தி விட்டதுக்கப்புறமா ஏதாவது ஒரு பக்கத்தோட சென்டரில் மட்டும் லைட்டாக குழி மாதிரி போட்டுட்டு அதில் பூரணத்தை எடுத்து வச்சுருங்க. பூரணம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் வைக்கணும். உருண்டையோட சைஸ்லேருந்து பூரணம் வந்து பாதி தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மூடுறப்ப ஈஸியாக எடுக்க வரும். கொஞ்சமாக வச்சுட்டு இப்போ மூடிட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக எடுக்க வந்துடும். இப்போ உங்ககிட்ட அச்சு இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் அதை வட்டமாக அந்த மாவை உருண்டை எடுத்து வட்டமாக தட்டிட்டு அதில் இந்த பூரணத்தை வச்சு ஜஸ்ட்டு மடக்கி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இல்லை அப்படின்னா இந்த பிள்ளையார் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணலாம். அதாவது அந்த உருண்டையை இந்த மாதிரி நான் காட்டுற மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் சென்டரில் கொஞ்சமாக பூரணத்தை வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இதை ஒரு கூம்பு மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணணும். இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஜஸ்ட் இப்படியே மூடி உருண்டைகளை பிடிச்சி அப்படியே வேக வச்சு சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இல்லை நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கூம்பு மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேக வச்சு எடுக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு மாதிரி கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஆவி வரும் இல்லையா, அந்த டைமில் இந்த கொழுக்கட்டையை வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வேக விடுங்க. உங்களுக்கு 15 நிமிஷம் 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக விடும்போது உள்ளெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ வெந்ததுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை வச்சு தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டாமல் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான ராகி பூரண கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.